இயக்குனர் இமயம் ஐயா பாரதிராஜா அவர்கள் ஒரு பெரிய சதாபிதம் அவர் வந்து இன்னைக்கு உடைந்து போய் இந்த நேரத்தில் அவரை பார்ப்பதற்கே மிக வேதனையாக இருக்கிறார் அவருடைய மகன் அன்பு சகோதரர் மனோஜ் அவர்கள் சினிமா துறையில் அவரும் ஒரு முத்திரையை பதித்து நாற்பத்து மைது அப்படிங்கிறது ஒரு மயதில்லை இந்த நேரத்தில் மயிலை பிடித்து சென்று ஆள் ஆனால் ஐயா பாரதிராஜ ஐயாவினுடைய குடும்பத்திற்கு இந்த நேரத்தில் மாரேஜ் அத்தா கற்று கொண்டாடுவாங்க எங்களுடைய ஆழ்த்த இரங்கலை மட்டும் இல்லாம ஐயா அவர்கள் இதிலிருந்து வேகமாக மீண்டு வரணும் அப்படிங்கறது எங்களுடைய என்னுடைய இதற்கு முன்பு பாரதிராஜா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாத போய் மருத்துவமனையில் பார்த்துட்டு வருவாங்க ஒரு ஒரு முறையும் ஃபீனிக்ஸ் பறவையை போல திரும்ப திரும்ப உயிர் பித்து வருவாங்க இது புத்திர சோகம் சோகத்திலேயே பெரிய சோகம் நிச்சயமாக இதிலிருந்தும் ஐயா மீண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு மொத்த குடும்பத்துக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த கிரணங்களை தெரிவிப்பதோடு ஆண்டவனுடைய அருள் கருணை எப்பொழுதும் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்